Hi friends, welcome to Golden Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் வந்து வீட்டுக்கு சில அப்ளைன்சஸ்லாம் வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் போட்டிருந்தேன், எம்டியாக போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் வந்துட்டு கிச்சன் டூர் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்துட்டு கிச்சன் கொஞ்சம் அப்ளைன்சஸ்லாம் வாங்கி அடுக்கி வச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணப்போ சர்வீஸ் சென்டர்லேருந்து வந்தாங்க. ஸோ அந்த இதை மட்டும் பார்த்துடலாம். ஆக்சுவலாக ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா நான் சாம்சங்ஸில் தான் எடுத்திருந்தேன். சாம்சங் வந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் தான் நான் எடுத்திருந்தேன். சரவணா ஸ்டோரில் எடுத்ததுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு அதர் ஷாப்பை விட, அதாவது சத்யா, மீனாட்சி அந்த மாதிரி கடைகளை காட்டிலும் சரவணால போய் எடுக்கும்போது ரொம்பவே அமௌண்ட் வந்து சேவ் ஆச்சு. சீரியஸாக நான் வந்துட்டு இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும்னு நினைக்கல. ஏன்னா ஆன்லைன் அமௌண்ட்டு போட்டிருந்தாங்க, அதே சேம் தான் டிஷ்வாஷரும் அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. டிஷ்வாஷரும் எடுத்துட்டேன். ஃபியூச்சர் பிளானுக்காக கண்டிப்பாக வந்துட்டு எது எது முக்கியமோ அதை மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாரும் சில பேர் நினைப்பாங்க இதெல்லாம் ஆடம்பரம் அப்படின்னு. எங்கள் வீட்டிலே பேச தான் செஞ்சாங்க. எங்கள் அம்மாலேருந்து எங்கள் அக்கா எல்லாருமே சத்தம் போட்டாங்க. பட் எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறதுக்காக டிஷ்வாஷர் சிம்னி வந்து நம்ம வீட்டில் வச்சு தான் ஆகணும். ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கனால சிம்னி வச்சு தான் ஆகணும்னு என் ஹஸ்பண்ட் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. வீட்டில் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் டிஷ்வாஷருக்கு மட்டும் அக்செப்ட் பண்ணலை. பட் நான் வந்துட்டு பிடிவாதம் பிடிச்சி தான் நான் அது வாங்கினேன். கொஞ்சம் அமௌண்ட் செலவு பண்ணி தான் நான் வாங்கினேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்னி மட்டும் நாங்கள் வந்து ஃபேபரில் போயிட்டு ஷோரூமில் போய் எடுத்தோம். அது வந்து ஆன்லைன் ரேட்டுக்கே நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அவங்க கிட்ட வந்துட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் நம்ம வந்து தான் பேசுவோமே, ஒரு கடையை இன்னொரு கடையை கம்பேர் பண்ணும்போது ஆக்சுவலாக கேகே நகரில் இருக்குது, அதுக்கப்புறம் கீழவாசல் சைடில் ஒன்று இருக்குது, ரெண்டு இடத்துல இருக்குது. நான் வந்து கேகே நகரில் அவங்க முன்னாடியே கால் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு பேசும்போது அவங்க அந்த ரேட்டுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி இவங்களும் ஓகே அவங்களே தரும்போது நாங்களும் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்னி நான் வாங்கிட்டேன். அதே மாதிரி நான் சரவணாவில் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா fridge, dishwasher, under sink purify water வாங்கினேன். ஸோ வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பியூரிஃபை வந்துட்டு மேலே வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக சுற்றியுமே வாலில் வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்கும். ஸோ எட்டு அடி வரையும் ஒட்டியிருக்கும். ஸோ அதனால எங்கேயுமே வந்துட்டு டைல்ஸை த்ரில் பண்ண வேண்டாம், ஓட்டை போட்டு த்ரில்லிங் மிஷின் வச்சு பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் அண்டர் சிங்கே போயிட்டேன். ஸோ அதுவும் இதுவும் ரொம்பலாம் அமௌண்ட் எடுக்கல. பட் வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹெவல்ஸில் வந்துட்டு அண்டர் சிங்க் பியூரிஃபை வாட்டர் வந்து வாங்கிட்டேன். ஸோ அதில் தான் நான் இன்னும் வரையுமே பார்த்தீங்கன்னா தண்ணி நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டு இன்னும் கார்பரேஷன் லைன் கொடுத்துருக்காங்க, தண்ணியெல்லாம் வரல. நாங்கள் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடம் பத்து ரூபாய் அந்த மாதிரி தான் பிடிப்போம். ஸோ இல்லைன்னா வந்துட்டு ஏரியா சைடு போய் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபாய் மூணு ரூபான்னு சொல்லிட்டு ஒரு குடத்துக்கு கொடுத்து தான் பிடிச்சிட்டு வரணும். அதை வந்து நாங்கள் ஹீட் பண்ணி தான் குடிப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு கொஞ்சம் எனக்கு கஷ்டம் இல்லாத மாதிரி இருக்குது. இதுவரை நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஆக போகுது. பட் இன்னும் வரையும் நான் தண்ணி குடம் வந்துட்டு வாங்கலை. வீட்டில் இதுலயே அண்டர்சிங் பியூரிஃபை வாட்டர் வச்சு நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்தது வந்து எனக்கு அந்த அளவு அஃபோர்டபுளாக யூஸ் ஆகலை. ஸோ நிறைய ப்ராப்ளம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால வந்துட்டு நல்லா பெஸ்ட்டாக வாங்கிடணும் அப்படின்றதுக்காக எல்லாமே நான் கம்பெனி ஐட்டமாக தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜு வாங்கினது வந்து மெயினாக வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு தான் இருந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, லைட்டு போயிடுச்சு. அது எனக்காக வந்து வாங்கலை ஃப்ரிட்ஜு. நான் லவ் மேரேஜ்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ நமக்கு சீதனமாலாம் எதுவும் வரல. ஆக்சுவலாக என் ஹஸ்பண்ட் வந்து கீழே வந்துட்டு மாமியா அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கிட்ட தூக்கி கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தான் நான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரொம்பவே கண்டிஷன் சரியில்லாமல் தான் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு தான் நான் வச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து நாம் புது வீடு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். நீங்கள் என்னைக்கு எனக்கு வீடு கட்டி தரீங்களோ அன்னைக்கு நான் புது ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கினோம். இன்னொரு விஷயம் வந்துட்டு எனக்கு தோணுன விஷயம் நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு வந்துட்டு சரவணாவில் வந்துட்டு ஆன்லைன் ப்ரைஸ்க்கு கொடுத்தாங்க. பட் அதை விட பெஸ்ட்டாக எங்கே கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாரி கொடுக்கல, நான் பார்த்தேன்னா இந்த மாதிரி போலீஸ் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது போலீஸ் குவார்ட்டர்ஸ், மிலிட்ரி குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குன்னு சில வந்து ஐட்டம்ஸ் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்க போலீஸ்க்கு அவங்க தான் வந்துட்டு எடுத்துக்க முடியும். அவங்களுக்குன்னு ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு ஒம்பது லட்சம் வரையும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் லிமிட் இருக்கும். பட் நாங்கள் வந்துட்டு எங்கள் எங்கள் இன்ஜினியர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஜினியரோட தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து போலீஸ் தான். அவர் அந்த கார்டு வச்சிருந்தாரு. ஃபர்ஸ்டே எங்களுக்கு சொல்லலை. நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹீட்டர்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்ரூமுக்குமே ஹீட்டர் போடணும். ஸோ ஹீட்டரு அப்புறம் ஃபேன் எல்லாமே புது ஃபேன் தான் நாங்கள் மாற்றணும். ஸோ அந்த மாதிரி ஃபேன் ஐட்டம்ஸ் எல்லாமே எடுக்கணும்னு சொல்லும்போது நீங்கள் நம்ம எதுக்கு வாங்க போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு டிஷ்வாஷருக்கும். ஆக்சுவலாக நான் வந்துட்டு மற்ற டிஷ்வாஷர் கம்பெனிக்கே நான் போனப்பயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் சாரி ஐம்பத்தி மூணாயிரமோ என்னமோ சம்திங் சொன்னாங்க. ஆனால் சரவணாலாம் நாற்பத்தெட்டாயிரம் ஆன்லைன் ப்ரைஸ். அமேசானில் என்ன போட்டிருந்தாங்களோ அதே எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதையும் விட கம்மியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரி குவார்ட்டர்ஸ்லாம் நாற்பத்தஞ்சாயிரம் போட்டிருந்தாங்க. ஸோ அது மட்டும் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, ஐயாயிரம் ரூபா போச்சே அப்படின்ற மாதிரி, சாரி மூவாயிரம் ரூபா லாஸ் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஆனால் டிஷ்வாஷர் மட்டும்தான், மற்றபடி ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த இது கிடையாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால அது நம்ம ரேட் தெரியாதனால சாட்டிஸ்ஃபைவாக இதுவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து எனக்கு பெஸ்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிலிட்ரி குவார்ட்டர்ஸ், அந்த மாதிரி மிலிட்ரி குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, மிலிட்ரிக்காரவங்க போலீஸ்காரவங்க அவங்கெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். சில ஏரியாவில் வந்துட்டு இருக்கும். அது வந்து மதுரையில் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளைன்சஸ் மட்டும் கிடையாது, மளிகை ஜாமான் எல்லாத்துக்குமே இருக்குது. நான் வந்து அவர்கிட்ட இன்னிட்ட சொல்லியிருக்கேன், அப்பப்போ எனக்கு கே தேவைப்படும் போது அந்த கார்டு மட்டும் கொடுங்கண்ணே, நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கொடுத்துக்கிறேன், தாராளமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒன் மந்த்துக்கு ஒம்பது லட்சம் வரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எனக்கு வீணாக தான் போகுது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது சொல்லுங்கள், நான் வந்து கார்டை கொடுத்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட கார்டை ரிட்டர்ன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் இப்போ ஃபேனு, ஹீட்டரு, நிறைய திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் நாங்கள் எடுத்தோம்.
ஸோ நான் இப்போ வந்து வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு வந்துட்டேன், அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டு அந்த வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாசம் ரெண்ட் கொடுக்கணும். அதனால கொஞ்சம் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போதான் டூ டேஸ்க்கு முன்னாடி தான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். அந்த மாசம் ரெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க கிட்ட கீயை கொடுத்துட்டு வந்துருவோம். ஸோ இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. சில இதெல்லாம் செட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கு. எல்லா வேலையும் நான் முடிக்கணும். நான் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்க அஃபீஷியல்ல. அவங்களுக்கும் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் நான் தான் வந்துட்டு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு இருக்கேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இங்கே இருக்க வேண்டாம், நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ அதனால அவங்களும் அங்கே போயிட்டாங்க. யாருமே ஹெல்ப்புக்கு கிடையாது. நம்ம வீட்டு பொருளை நம்ம கரெக்டாக வச்சாதான் எனக்கு பிடிக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை வச்சுக்கிட்டாலும் சரி, எனக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, நான் வந்து கண்டிப்பாக அந்தந்த பொருளை நான் வச்சாதான் எனக்கு ஃபீல் குட்டாக இருக்கும்.
சும்மா கீழ இந்த சைட்ல
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு நானே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வீட்டுக்கு வாங்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா திங்ஸையும் வாங்கி செட் பண்ணதுக்கப்புறம் நான் க்ளீன் ஆக்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் டூர் வந்து போடுறேன். சாரி, கிச்சன் டூர் போடுறேன். அதுக்கப்புறம் சாமி ரூம் போடுறேன். அதுக்கப்புறம் ஹால். ஏன்னா கண்டிப்பாக போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சதுக்கப்புறம் உங்களுக்கே பார்க்கும்போது இன்னும் அழகாக தெரியும். ஸோ எல்லாமே நான் செட் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃப்ரிட்ஜு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் வந்துட்டு என்னங்க நீங்க வந்து ஆடம்பரமே பண்ணாதீங்கன்னு சொல்லுவீங்க, இவ்வளோ தூரம் வாங்கியிருக்கீங்கன்னா. ஸோ நான் எட்டு வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு வீடு கட்டினா மட்டும்தான் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நான் நினைச்சு வச்சிருந்ததை மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேன்னு ஒழிச்சு இதுல எதுவுமே ஆடம்பரம் கிடையாது. எல்லாமே நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெடி கேஷ் கொடுத்து தான் வாங்கியிருக்கோம். இஎம்ஐ எதுவுமே கிடையாது. இஎம்ஐ பே பண்ற அளவுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். நான் என்னோட ஜுவல்ஸ், அப்புறம் அம்மா கிட்ட சில ஜுவல்ஸ் இதெல்லாம் வாங்கி அடகு வச்சுட்டு தான் நான் வந்துட்டு நான் வாங்கினேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேமெண்ட்டை நம்ம கட்டிக்கலாம், அசல் கட்டிக்கலாம், திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு தான் வாங்கினேன்.
ஃபில் பண்ணிட்டு த்ரீ டைம் யூஸ் பண்ணிட்டு வெளில
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர்லையும் நாலஞ்சு கடைகள் அலைஞ்சு எது பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே பார்த்து தான் நான் வாங்கினேன்.
ஓகே.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியாது ஃப்ரிட்ஜை பற்றி எப்படின்ட்டு.
துணி வேணுமா? பில் வந்து ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்ல வச்சுட்டாருங்க.
ஸோ இவர் சொல்லும்போது சின்ன வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டேன். சர்வீஸ் சென்டர்லேருந்து வந்தாங்க. ஸோ வந்ததுலேருந்து சின்ன வீடியோஸ் தான் எடுத்துக்கிட்டேன்.
உங்க நம்பர் வாட்ஸ்அப்ல தானே இருக்கு. நான் அதில வேணா போட்டு விடட்டுமா?
ஃபர்ஸ்ட் இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும்.
சரி.
என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜெலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் கட்டி மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்ல, அந்த ஃபீலே எனக்கு கடுப்பாக இருக்கும். இதுக்கு தக்கன நான் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜுக்குன்னு கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கிட்டேன். அமேசானில் ஆர்டர் போட்டு எல்லாமே அமேசானில் தான் நான் வாங்கியிருக்கேன். அமேசான், மீஷோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வாங்கி இப்போ செட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இது கூட வீடியோ நான் லாஸ்ட்டில் காட்ட முடிஞ்சால் காட்டுறேன். ஏன்னா அந்த வீடியோ நான் எடுக்கல. இதில் வந்து லாஸ்ட்டாக நான் காட்டுறேன். இப்போ அவர் வந்திருக்காரு. அவர் வந்துட்டு சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்டார், பில்லெல்லாம் கேட்டார். பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, எங்க வச்சேனே தெரியல. இதோடது டிஸ்வாசர் இதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா சர்வீஸ்க்கு வரவங்க கண்டிப்பா கேட்பாங்க, அதான் வாரண்டி கார்டும் கூட சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம டீட்டெயில் வந்து அவங்க சொல்றது என்னன்னு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும்.
நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஃப்ரீசர் வந்து ஆஃபில் வச்சுருக்கீங்க மேம்.
ம்.
ஃப்ரிட்ஜுக்கு வந்து இந்த டெம்பரேச்சர் ஸ்டோரேஜ் இல்லாதனால இந்த டெம்பரேச்சர் வச்சுருக்கீங்க.
ஆ.
ஸ்டோரேஜ் இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக வைக்கிறப்ப ஃபைவ் மாற்றிக்கோங்க மேம்.
ஓகே.
ஓகே ஓகே
சம்மர் டைமிங்கில் ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குன்னா த்ரீ வச்சு யூஸ் பண்ணுங்க.
ஆ ஓகே.
சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரீசர் திருப்பி ஆன் பண்ணணும் அப்படின்னா இதை த்ரீ செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திருப்பி ஃப்ரீசர் ஆன் ஆகிடும் மேடம்.
ஓகே
ஃப்ரீசரில் ஸ்டோரேஜ் லோவாக இருக்குன்னா ஃபிஃப்டீன் வைங்க. சப்போஸ் ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குன்னா செவன்டீன் வைங்க.
ஓகே.
சம்மர் டைமிங்கில் யூஸ் பண்ணுறப்ப நைன்டீன் இல்லைன்னா டுவெண்ட்டி ஒன் டூ வச்சு யூஸ் பண்ணுங்க.
இது மேலே போகும்போது ஹை.
டுவெண்ட்டி த்ரீ வந்து ஹை மேடம். ஆமாம், நைன்டீன் த்ரீ வந்து நார்மல் மேடம், ஃப்ரீசருக்கும் ஃப்ரிட்ஜுக்கும்.
ம் ம் ஓ, ஆக்சுவலாக இது ஃபுல்லாக லோ, இது மேலே போகிறது ஃபுல்லாக ஹை.
டுவெண்ட்டி த்ரீ ஒன் வந்து ஹை, ஃபிஃப்டீன் செவன் வந்து லோ.
அதே சேம் தான் இதுவும்.
ஆமாம் மேடம், Same madam.
Okay. இது வந்து ஃப்ரீசருக்குள்ள பவர்.
ஆமாம், ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ஃப்ரீசரோட டெம்பரேச்சர், செவன்லேருந்து ஒன் வரைக்கும் ஃப்ரிட்ஜோட temperature madam.
ஓ okay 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 okay. எனக்கு இதுதான் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஓகே. ம்
த்ரீ செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரிட்ஜ் மோடாக கன்வெர்ட் ஆகும் மேடம்.
இப்போ எல்லாமே ஃப்ரிட்ஜா?
Top fridge bottom fridge already ஒர்க்கிங்கில் தான் மேடம் இருக்குது. ஆனால் இங்கேருந்து நீங்கள் ஸ்டோரேஜ் வைக்கிறது வந்து ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் மேடம் எடுத்து வைக்கணும்.
ஓகே. புரியல, எப்படி?
இப்போ கீழே ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு இங்கே ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ பண்ணிட்டேன்.
மேலே வந்து ஃப்ரிட்ஜை கன்வெர்ட் பண்ணிட்டீங்க. கன்வெர்ட் பண்ணி ஃபோர் ஹவர்ஸ் தான் மேடம் எடுத்து வைக்கணும்.
ஓ, ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு எடுத்து வைக்கணுமா?
இந்த பேடு உள்ள கூல் பேக் இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் ஹவர்ஸ் கழிச்சு தான் எடுத்து வைக்கணும்.
ஓகே. இந்த பேர்டு இருந்தால் சிக்ஸ் ஹவர்ஸ் கழிச்சு.
சிக்ஸ் ஹவர்ஸ் கழிச்சு தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
இந்த பேர்டு வேணாம்னா ரிமூவ் பண்ணிக்கிறேன்.
பேடு நீங்கள் வேணாம் அப்படின்னா நீங்கள் வெளியில் எடுத்து கூட இப்படி மேலே டாப்பில் வச்சுக்கலாம். ஆனால் கூலிங் இருக்காது உங்களுக்கு.
கூலிங் இருக்காது.
கூலிங் இருக்காது மேடம். உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த பேடு வந்து கூலிங்கில் இருக்கும்.
ஆ, இந்த பேர்டு ஏன் கூலிங் அதிகமாக இருக்குமா?
இந்த பேடில் மட்டும் டுவெல் ஹவர்ஸ் கூலிங் நிற்கும் மேடம். இந்த உள்ள ஜெல் இருக்குது.
ஓ ஆ, ஆக்சுவலாக நம்ம ஐஸ் கிப் ஐஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணுறது.
இப்போ நீங்கள் சப்போஸ் எமர்ஜென்சி மாவு பால் பாக்கெட்டு, எமர்ஜென்சிக்கு மாவு பால் பாக்கெட்டு மெடிசன் அந்த மாதிரி வைக்கணும் வச்சுக்கலாம்.
ஆ
இந்த பேடு வந்து நீங்கள் இங்கே ஏதாச்சும் யூஸ் பண்ண அவசியம் இல்லை.
ஓகே ஓகே.
பவர் ஷட் டவுன் டைமிங்கில் கீழே கூட மாட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம்.
இங்கே மாட்டிக்கலாமா?
அதான் நீங்கள் மாற்றி வச்சு இது மேலே ஸ்டோரேஜ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே வச்சு நான் ஆக்சுவலாக மில்க்கு கர்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி வச்சு வச்சுக்கலாம் மேடம். ஆனால் அடிக்கடி டோர் ஓப்பன்னா டைமிங் குறையும் மேடம்.
ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்தாவா? எந்த மாதிரி?
இப்போ சப்போஸ் நீங்கள் உள்ள கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கீங்க, அடிக்கடி டோர் ஓப்பன் பண்ணி உள்ள ஸ்டோரேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணுறப்ப வெளிக்காற்று உள்ளே போகிறப்ப இந்த கூலிங் குறையும், டைமிங் குறையும் உங்களுக்கு.
ஆ,
டுவெல் ஹவர்ஸ்ன்றது டென் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் இந்த மாதிரி டைமிங் சேஞ்ச் ஆகும்.
டைமிங் பண்ணுங்க. ஓ ஓகே ஓகே
திருப்பி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் ஆஃப் ஆயிரும் மேடம்.
ஓகே.
கீழே ஃப்ரிட்ஜு ஆஃப் பண்ணுறதுக்கு
இப்போ நான் திரும்ப இப்போ ஆஃப்ல இருக்கு, இப்போ ஃப்ரீசர் கொண்டு வரணும்னா?
திருப்பி ஃப்ரீசர் கொண்டு வரணும்னா திருப்பி லாங் ப்ரெஸ் தான் மேடம் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணால் ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசர் ஆன் ஆயிடும்.
ஓகே ஓகே
கீழே ஃப்ரிட்ஜு ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த அம்பர்லா சிம்பிளில் வச்சிட்டிங்க அப்படின்னா கீழே ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட் ஆஃப் ஆயிரும் மேடம். டாப் ஃப்ரீசர் மட்டும் ஒர்க் ஆகும் உங்களுக்கு.
ஓகே.
சப்போஸ் மினி ஃப்ரிட்ஜாக வேணும்,
இந்த அம்பர்ல எந்த சீசனு when
கீழே கீழே ஃப்ரிட்ஜு ஆஃப் பண்ணுறதுக்கு மேடம்.
இந்த டைமிங்ல யூஸ் பண்ணிக்கலாம், எங்கேயாச்சும் வெளில வெக்கேஷன் போகிற மாதிரி.
இப்போ உங்களுக்கு வீட்டில் எல்லாருமே வெளியூர் போயிட்டீங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா இதை மட்டும் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு மினி ஃப்ரிட்ஜை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
இதை மட்டும் வேணால் நீங்கள் மினி ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்க முடியும். இதான் மேடம் இந்த ஃபைனல் கன்வெர்டபிள் ஆப்ஷன்.
ஓகே. இது
இது வந்து பவர் ஃப்ரீஸ், பவர் கூல் வரும் மேடம். பவர் ஃப்ரீஸுன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஹவர்ஸ் ஒன்ஸ் நீங்கள் ஆன் பண்ணால் ஃபிஃப்டி ஹவர்ஸ் ஆனில் தான் மேடம் இருக்கும். ஐம்பது மணி நேரம் ஆனில் இருக்கும்.
புரியல. ஓகே.
இப்போ நீங்கள் ஃப்ரீசரில் வந்து நான்வெஜ் அந்த மாதிரி வைக்கிறீங்க, உங்களுக்கு ஸ்டோரேஜ் சி நீங்கள் வைக்கிற ஸ்டோரேஜ் வந்து சீக்கிரமாக ஃப்ரீஸ் ஆகணும் அப்படின்னா பவர் ஃப்ரீஸ் மோட் ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் டுவெண்ட்டி த்ரீல வச்சிடணும் மேடம். டுவெண்ட்டி த்ரீல வச்சுட்டு இந்த லெஃப்ட் சைடு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த த்ரீ செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பவர் கூல் மோட் ஆன் ஆயிடும்.
ஆ
இதை நீங்கள் ஒன்ஸ் ஆன் பண்ணீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஹவர்ஸ் வரைக்கும் ஆனில் தான் இருக்கும். இதை நீங்கள் மேனுவல் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது மேடம்.
ம்
இந்த மோட் ஆன் பண்ணி தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள இருந்துச்சுன்னா இந்த மோடை வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள நீங்கள் ஆஃப் பண்ண முடியும்.
ஓ
சப்போஸ் தேர்ட்டி மினிட்ஸ் தாண்டிடுச்சு அப்படின்னா ஐம்பது மணி நேரம் கழிச்சு தான் ஆட்டோ ஆஃப் ஆகும். நீங்கள் கூலிங் ரீச் ஐம்பது மணி நேரம் கழிச்சு தான் ஆட்டோ ஆஃப் ஆகும்.
அது அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ண நினைச்சாலும் ஆஃப் பண்ண முடியாது.
இடையில நீங்கள் ஆஃப் பண்ண முடியாது.
Okay okay. ஆனால் இது எது எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்?
சப்போஸ் இப்போ ஃப்ரைஸ் மோடுக்கு மட்டும் அது யூஸ் ஆகும் மேடம். இப்போ non veg ice cream storage வைக்கிறீங்க, சீக்கிரம் ஃப்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம்.
ஆ
கூலிங் ரீச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் டெம்பரேச்சரை கம்மி பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே.
இந்த மோட் ஆஃப் பண்ண முடியல அப்படின்னா
ஆக்சுவலாக வந்துட்டு இதை வந்து நான் ஹைல வச்சு தான் இந்த இது வைக்கணும்.
வைக்கணும் மேடம்.
ஆ இப்போ செவன்டீன் அந்த மாதிரி டெம்பரேச்சர் வச்சுட்டு வைக்க முடியாதா?
வைக்கலாம் மேடம். டைமிங் கொஞ்சம் எக்ஸஸாக எடுக்கும் மேடம்.
ஆனால் ஹைல வச்சோம்னா அந்த மாதிரி ஐஸ்கிரீம் செய்கிறது
உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே கூலிங் ரீச் ஆயிரும் உங்களுக்கு.
ரீச் ஆயிடும்.
செவன்டீன் நைன்டீன்லாம் வச்சிங்கன்னா டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆகும்.
ஆ okay okay okay.
Power கூலுன்றது இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து மாவு பால் பாக்கெட் வைக்கிறீங்க, சீக்கிரமாக கூலிங் ஆகணும் அப்படின்னா ஒன் டிகிரியில் வச்சுட்டு இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பவர் கூல் மோட் ஆன் ஆயிடும் மேடம்.
ஆ ஓகே.
இது ஒன் ஹவர்ஸ்லேயே auto off, one degree reach ஆயிடுச்சுன்னா ஆட்டோ ஆஃப் ஆயிரும் மேடம். இப்போ நீங்கள் செவனில் வச்சுருக்கீங்க, ஃபஸ்ட் டைம் வந்து ஒன் டிகிரிக்கு வச்சுட்டீங்க, ஒன் டிகிரியில் வச்சுட்டு பவர் கூல் மோட் ஆன் பண்ணிட்டீங்க.
ஆட்டோமேட்டிக்காக அதுவே. ஆ ம் ம் ம்
இது ஒன் ஹவர்ஸ்லேயே ஆட்டோ கட் ஆஃப் ஆகும், டூ ஹவர்ஸ்லேயே ஆட்டோ கட் ஆஃப் ஆகும், த்ரீ ஹவர்ஸ்லேயே ஆட்டோ கட் ஆஃப் ஆகும், ஃபோர் ஹவர்ஸ்லேயே ஆட்டோ கட் ஆஃப் ஆகும்.
அது அது கூலிங்கை பொறுத்து.
உங்கள் உங்கள் ரூமோட டெம்பரேச்சர் இருக்குது மேடம், வெளியில் உள்ள கிளைமேட் இருக்குது, எல்லாமே இது சேஞ்ச் இது பண்ணி தான் உங்களுக்கு இந்த டெம்பரேச்சர் வந்து வேரி ஆகும் madam.
ஆ ஆமாம். ஆ okay okay
One degree reach ஆயிடுச்சுன்னா ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும்.
ஓகே ஓகே okay.
இல்லை அப்படின்னா நீங்கள் மேனுவலாக உங்களுக்கு இந்த கூலிங் போதும் அப்படின்னா நீங்கள் மேனுவலாக ஆஃப் பண்ணிக்கலாம்.
மேனுவலா. ம்
இதுக்கு வந்து டைமிங் கணக்கு கிடையாது மேடம். பவர் ஃப்ரீஸ் மோடுக்கு மட்டும் தான் டைமிங் கணக்கு இருக்குது.
ஆஃப் பண்ணா ரெண்டு இதையும் ப்ரெஸ் பண்ணணும், இதை ஆஃப் பண்ணால் இதையும் ப்ரெஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம், இது வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள இருந்துச்சுன்னா தான் மேடம் இந்த மேனுவலாக நீங்கள் ஆஃப் பண்ண முடியும்.
ஓகே
இது வந்து டைமிங் கணக்கு கிடையாது.
ஓகே.
ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம் மேடம்.
ஏ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து டைமிங் அந்த தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள.
ஃபிஃப்டி ஹவர்ஸ் கணக்கு இருக்குது மேடம்.
ஓகே.
நீங்கள் இந்த மோட் ஆன் பண்ணி தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள இருந்துச்சுன்னா தான் மேனுவலாக ஆஃப் பண்ண முடியும்.
ஆ ஆஃப் பண்ண முடியும்.
Suppose one hour two hours தாண்டிடுச்சு அப்படின்னா ஐம்பது மணி நேரம் கழிச்சு தான் ஆட்டோ ஆஃப் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே
ஐம்பது மணி நேரத்துக்கு யூஸ் பண்ணுறப்ப பவர் கன்சம்ஷன் எடுக்கும் மேடம்.
ஓகே
ஃப்ரிட்ஜை ரெகுலராக மந்த்லி ஒன்ஸ் ஆஃப் பண்ணிருங்க மேடம். நீங்கள் நார்மல் ஸ்டோரேஜ் எடுத்து க்ளீன் பண்ணுறது க்ளீன் பண்ணுறீங்க, எல்லாமே ரிமூவபிள் டைப் தான். ஒன் side press பண்ணி எடுத்தா பாக்ஸ் தனித்தனியாக வந்து வெளியில் எடுத்து வாஷ் பண்ணி போட்டுக்கணும்.
okay ஓகே.
அதே மாதிரி இந்த ரப்பரையும் மந்த்லி ஒன்ஸ் டோர் எடுத்து வாஷ் பண்ணி போட்டுருங்க மேடம். ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணக்கூடாது மேடம்.
ஓ இது எடுத்துக்கலாமா?
சோப்பு இல்லைனா வாட்டரில் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணது கார்னர் வச்சுங்க.
ஓகே.
கார்னர் வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் லாக் ஆயிடும். இதை மந்த்லி ஒன்ஸ் டோரில் எடுத்து மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க.
ஓ ஓகே. எல்லா எந்த டோர்லேயும் ஓகே.
ரெண்டு டோர்லையுமே ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ண முடியும் மேடம்.
இதுலலாம் என்ன ஸ்டோர் பண்ணலாம்? இங்கே நார்மலாக இங்கே
நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கிற ஸ்டோரேஜ் நார்மலாக இங்கே வைக்க முடியும் மேடம். இப்போ ஃப்ரிட்ஜில் கனெக்ட் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா மேலே டிஃபால்ட்டாக த்ரீ டிகிரியில் தான் மேடம் யூஸ் ஆகும். உங்களால் மேலே ஃப்ரிட்ஜை கனெக்ட் பண்ணி டெம்பரேச்சர் சேஞ்ச் பண்ண முடியாது.
சேஞ்ச் பண்ண முடியாது.
டிஃபால்ட்டாக த்ரீ டிகிரியில் தான் மேடம் யூஸ் ஆகும். நீங்கள் ஃப்ரிட்ஜை கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜை கனெக்ட் பண்ணிட்டீங்க, டிஃபால்ட்டாக இங்கே த்ரீல தான் மெயின்டைனே ஆகும். நீங்கள் கூடவும் வைக்க முடியாது, குறைச்சும் வைக்க முடியாது.
இதில் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் மேலே சேஞ்ச் பண்ண முடியாது.
இதில் மட்டும் உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும், மேலே சேஞ்ச் பண்ண முடியாது மேடம்.
ஏன்னா எனக்கு ஆக்சுவலாக ரெண்டுமே வந்து ஃப்ரிட்ஜ் மோட் தான் வேணும்.
ஃப்ரிட்ஜ் மோட்னா இப்போ ஃப்ரிட்ஜ் மோட்டில் தான் மேடம் இருக்கணும். ஆனால் நாளைக்கு மார்னிங் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் மோடு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும்.
இப்போ நான் வந்துட்டு உள்ளே வந்து ஸ்டோரேஜ் இப்போ சும்மா நான் மில்க்கும் இதுவும் தான் வச்சுருக்கேன்.
ஸ்டோரேஜ் வைக்கணும்
இந்த மாதிரி பேஸ்ட் ஐட்டம்லாம் மேலே வச்சுக்கலாமா? இங்கே வச்சுக்கலாமா?
வைக்கலாம் மேடம்.
இல்லை கட்டி?
சீல்டாக இருந்துச்சுன்னா பால் வச்சிங்கன்னா ஐஸ் ஆயிரும் மேடம்.
ஆ ஓகே.
பால் வச்சிங்கன்னா ஐஸ் ஆயிரும் மேடம்.
ஆக்சுவலாக லிக்விட் ஐட்டம்லாம் அங்கே வைக்கலாமான்னு கேட்குறேன்.
லிக்விட் ஐட்டம் வைக்க முடியாது மேடம்.
வைக்க முடியாது. ம்.
இங்கே தான் மேடம் லிக்விட் ஐட்டம் வைக்க முடியும்.
ஆ இல்லை, இப்போ ஆக்சுவலாக நார்மலாக லிக்விட் ஐட்டத்துக்குன்னு ஒரு ட்ரே இருக்கும். ஆனால் இதில் இந்த வராது.
இந்த மாடலில் வராது மேடம், ட்ரே வராது.
அப்போது நம்ம லிக்விட் ஐட்டத்தை எங்கே ஸ்டோர் பண்ணுறது?
இங்கே ஒன்றும் இல்லை மேடம், ஒரு தட்டை நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி மாற்றி வச்சுக்கலாம்
இல்லை இங்கே வைக்கும்போது அந்த இது கூல் இருக்குமான்னு கேட்குறேன்.
இருக்கும் மேடம். இங்கே தான் உங்களுக்கு கூலிங் ஜாஸ்தியாக வரும் மேடம்.
ம் ம் ஆ ஓகே ஓகே ஓகே.
கீழே போக போக கூலிங் லோ ஆயிரும் மேடம்.
இல்லை வேணும்னா நான் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறேன்.
இது தேவையில்லை மேடம். இது பவர் ஷட் டவுன் டைமிங்கில் யூஸ் ஆகும் உங்களுக்கு.
இந்த
மிச்ச டைம் நார்மல் டைத்தில் தேவையில்லை.
தேவை. இப்போ இதுக்கு ஸ்டெப்லைசர் எப்படி யூஸ் பண்ணிக்கலாமா?
இன்பில்டாக இருக்குது மேடம். வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் இருந்தால் மட்டும் ஸ்டெபிளைசர் வாங்கி வச்சுக்கோங்க மேடம்.
ஆக்சுவலாக நான் ஒரு ஸ்டெப்லைசர் வச்சுருக்கேன் வீ கார்டில்.
அது ஃபைவ் ஹண்ட்ரடாக இருந்தால் யூஸ் பண்ணலாம் மேடம்.
ஆ எவ்வளோ போடணும்னு சொல்கிறீங்க stabiliser?
Five hundred madam, five hundred K V A, five hundred K V A madam.
Five hundred watts. Okay okay okay. இது டூ டூ ஸ்டார் இருக்கு. கரண்ட்டு எப்படிங்க?
இந்த மாடல் டூ ஸ்டார் தான் மேடம் வரும்.
கரண்ட் ஆனால் சேவ் ஆகுமா எப்படி?
சேவ் ஆகும் மேடம். நீங்கள் உங்களுக்கு இந்த செவன்டீன் ஃபைவ் இல்லை நைன்டி த்ரீ கிளாஸ் யூஸ் பண்ணினா பவர் சேவ் ஆகும் மேடம்.
ம் ம் பவர் சேவ் ஆகும்.
அதுக்கு மேலே ஸ்டீல் பாத்திரம் ஈய பாத்திரம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. பிளாஸ்டிக் மேக்ஸிமம் வச்சு யூஸ் பண்ணுங்க.
ஓ, ஸ்டீல் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு.
ஸ்டீல் யூஸ் பண்ணால் பவர் கன்சப்ஷன் அதிகமாக தான் மேடம் இருக்கும்.
இப்போ இந்த இதை அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா? ஆக்சுவலாக இதை தூக்கி மேலே வச்சுட்டு இதை கீழே அந்த மாதிரி பண்ண முடியாது.
இது மாற்ற முடியாது மேடம்.
இது இதை நான் இப்போ வா லைட்டாக தொடச்சிட்டு
ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க மேடம். ஸ்டோரேஜ் வச்சு
இப்போ ஆக்சுவலாக நான் ஓடிட்டு தான் இருக்குது ரன்னிங்கில். ஸ்டார்ட் பண்ணிடலாமா வச்சு இதை
இப்போ க்ளீன் பண்ணிட்டு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க மேடம்.
க்ளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம்.
க்ளீன் பண்ணிட்டு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலாக அது வந்து ஸ்டாண்டு சின்னது.
அப்புறம் ஒரு ஸ்டாண்ட் மட்டும் மாற்றிக்கணும் மேடம்.
ஓ ஆனால் கண்டிப்பாக ஸ்டாண்ட் வைக்கணும்.
ஸ்டாண்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு நைட்டில் சவுண்டு கேட்கும் மேடம், கம்ப்ரஸரோட சவுண்டு கேட்கும்.
இது எத்தனை கேவியா இருக்கு ஸ்டெப்லைசர்? இல்லை இது யூஸ் பண்ணலாமா, வேறு எதுவும் புதுசு வாங்கி வைக்கணுமா?
இது ஃபிஃப்டீன் மட்டும்தான் மேடம் போட்டிருக்கோம், இந்த ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே போட்டிருக்கோம். அது வேணால் மாற்றிக்கணும் மேடம்.
சரி.